வணக்கம் நண்பர்களே. பல்லவர்களில் நம்ம போன வாரம் நரசிம்மவர்மனை பார்த்தோம். அதாவது முதலாம் நரசிம்மன் அல்லது மாமல்லன், அவனுடைய பெருமைகள் எல்லாம் என்ன பார்த்தோம். அதை தொடர்ந்து அவருக்கு அடுத்தாலே யாரெல்லாம் வந்தாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ அவருக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா அவர் பையன் வந்து இரண்டாம் மகேந்திரவர்மன். சரியா? அவர் வந்து பெருசாக அவரை பற்றின செய்திகள் எதுவுமே இல்லை. அவர் ஆட்சி செஞ்சாருன்ற மாதிரி குறிப்புகள் இருக்கே தவிர மற்றபடி அவரை பற்றின பெரிய செய்திகள் எதுவும் இல்லை. அவருக்கு பின்ன இவ்வளோ தான் அவரை பற்றி சொல்ல முடியும், அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்தால வந்து முதலாம் பரமேஸ்வரவர்மன் அப்படின்னு அடுத்த மன்னர் வர்றார். இவர் காலத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு அமைதி நிலவியது, பெரிய அளவில் சண்டைகள்லாம் எதுவும் கிடையாது, ரொம்ப அமைதியான வழியில எல்லாம் போச்சு அப்படின்னு இவரோட ஆட்சியை பற்றியும் பெருசாக எந்த செய்தியும் நம்மக்கிட்ட இல்லை. இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னு ஒருத்தர் வர்றார். அவர் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம்னு வைங்களேன். முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன், அடுத்தால இரண்டாம் நரசிம்மவர்மன். இந்த இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு தான் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பார்க்குறோமே இந்த கடற்கரை கோயில்கள், நம்ம மகாபலிபுரத்தில் பார்க்குறோமே, இந்த கோயில்கள்லாம் இவரோட காலகட்டத்தில் தான் கட்டப்பட்டது. அதாவது அவங்க நரசிம்மவர்மன் காலத்தில் தொடங்கிய பணிகள், மகேந்திரவர்மன் நரசிம்மவர்மன் காலத்தில் தொடங்கிய பணிகள்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கு மேலே அவங்களால செய்ய முடியல. அதன் பிறகு இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் இந்த குகை கோயில்கள், குகை கோயிலில் கடற்கரை கோயில்கள் பூரா கட்டப்படுகிறது. அதில் 2-3 உள்ளே முங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏதோ நம்ம போன சுனாமி வந்த டைமில் கொஞ்சம் வெளியே தெரிஞ்சது, அதோட மேடு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னாங்க. அதை மீட்பதற்கு இந்திய அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. கடலுக்குள்ளே இருந்தால் இருந்துட்டு போதே போ அப்படின்றாங்க. இதே ஜப்பான்காரண்டியா எவன்டியா தெரிஞ்சால் அங்கே ஒரு டூம் கட்டி உள்ளே போய் பார்க்குறதுக்கே ஏற்பாடு பண்ணிடுவாங்க. நம்ம வந்து இன்னும் ஒன்றும் பண்ணலன்னு வைங்களேன், அது ஒரு சோகமான செய்தி. இந்த இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு இன்னொரு பட்டப்பெயர் வந்து ராஜமல்லன். அவங்க தாத்தா மாமல்லன்னா இவர் ராஜமல்லன் அப்படின்னு இவருக்கும் ஒரு பேர். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லவர்கள் வந்து அரசாட்சி முறை, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு எதையும் பெருசாக செய்யலை. அதுதான் முக்கியமான தவறு. பல்லவ சாம்ராஜ்யம்ன்றது வந்து மிக பெருசாக வந்திருக்க வேண்டியது, வராமல் போனதுக்கு 2 காரணங்கள். ஒன்று, இவர்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு செட்டப் எல்லாம் உருவாக்கலை. ஏதோ ஒரு மெத்தடில் வரியை வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த வரியை வச்சுக்கிட்டு ஏதோ சண்டைக்கு, அந்த வரியை வச்சுக்கிட்டு சண்டைக்கு போகிறதுக்கே இவங்களுக்கு நேரம் சரியாக இருந்திருக்கு. இந்த 2 காரணம் தான். முக்கியமாக இன்னொரு காரணம் வந்து சண்டைக்கு போயிட்டே இருக்க வேண்டிய காரணத்தினால இங்கே அட்மினிஸ்ட்ரேஷனையும் அவங்களால பார்க்க முடியல. மூணாவது காரணம் என்னென்னா, மதத்தில் பெரிய ஈடுபாட்டில் இறங்கிட்டாங்க. மதம் சார்ந்த ஈடுபாடுகளில் ரொம்ப இறங்கிட்டாங்க. ஒரு மன்னர் வந்து மன்னருக்குள்ள வேலையை பார்க்கணும். இது வந்து மறைந்த இங்கிலாந்து பிரதமர் தாட்சர் வந்து தெளிவாக சொல்லுவார், the government should govern, it should not do business அப்படிம்பார். It should not do the business of trading அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வியாபாரத்தெல்லாம் போய் அரசாங்கம் பண்ணக்கூடாது. அரசாங்கம் எதை செய்யணும்? அரசாட்சி தான் செய்யணும். இப்போவும் நம்ம சொல்கிறது எதான் சொல்கிறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உட்காந்து இந்த டாஸ்மாக் கடை நடத்துறதெல்லாம் வேஸ்ட்டு. அது எந்த காலத்துலேயே ஜெயலலிதா அம்மையார் வந்து காண்டாகி கடுப்பாகி எல்லாத்தையும் தூக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அப்போ வந்து ஒரு சிண்டிகேட் மாதிரி இருந்துக்கிட்டு அந்த ரேட்டை ஏற்றாமையே வச்சுருந்தாங்க. சரியா, அந்த ரேட்டை ஏற்றவே இல்லைன்றதுனால இந்த அம்மா கோபமாகி கடுப்பாகி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் அரசாங்கமே எடுத்து நடத்த போகுது அப்படின்ட்டாங்க. அதுதான் கேடு. ஏன்னா அரசாங்கத்தை பொறுத்தவரை தனியார் விற்றாலும் சரி, அரசாங்கமே விற்றாலும் சரி, அதில் கிடைக்கக்கூடிய லாபம் எதுனா அதில் இருக்க அந்த கலால் வரி மட்டும்தான் வரப்போகுது அரசாங்கத்துக்கு. அந்த சாராயத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்லாம் வந்து சேர போகிறது இல்லை. என்கிட்ட கேட்டால் தனியாக ஒயின் ஷாப்லாம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன பண்ணிடலாம், ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி சூப்பர் மார்க்கெட்லேயே விற்றுட்டு போயிடலாம். சூப்பர் மார்க்கெட்காரனுக்கே ஒரு லைசன்ஸை கொடுத்து நீயே வந்து வாங்கிட்டு போ, வந்து நீயே போய் டாஸ்மாக் குடோனில் போய் சரக்கை வாங்கி நீயே கொண்டாந்து வச்சு விற்றுக்கோ அப்படின்னு சொல்லி லைசன்ஸ் கொடுத்துட்டு போயிடலாம். அது தனியாக கடையில் விற்றானே, தனித்தனியாக கடைகள்னு போடும்போது தானே சிண்டிகேட்லாம் ஃபார்ம் ஆகுது. சிண்டிகேட்டே வேணாம், எந்த கடைக்காரனை வேணாலும் ஆல்கஹாலை விட அதிகமான உடல் கேடையை உருவாக்கக்கூடியது சிகரெட்டு. சிகரெட்டே வந்து பொட்டி கடையில் விற்கும்போது ஆல்கஹாலை விற்றா என்ன தப்பு? ஒன்றும் தப்பு கிடையாது. கரெக்டாக? இல்லை குழந்தைங்கள்லாம் வாங்கிடும், குழந்தைங்க இல்லை பெண்கள்லாம் வரக்கூடிய கடையில் அந்த மாதிரி இப்போ ஒரு கடையில் பெண்கள் நிறைய வரக்கூடிய கடையாக இருந்ததுன்னு வைங்க, அவன் வைக்க மாட்டான் அந்த கடைக்காரன். நமக்கு இப்போ பொம்பளை மூலமாக லேடிஸ் வர்றாங்களே அவங்க மூலமாக பிஸ்னஸ் வேணுமா, இல்லைன்னா இந்த சாராயம் விற்கிறது மூலமாக பிஸ்னஸ் வேணுமா? நமக்கு வேணாம், பக்கத்து கடைக்காரன் விற்றுட்டு போகிறான்ட்டு அவன் விற்க மாட்டான். இதெல்லாம் தானாகவே அந்த ஈகோ சிஸ்டம் ஃபார்ம் ஆகிடும். ஸோ என்னை கேட்டால் அரசாங்கம் வந்து இந்த டாஸ்மாகெல்லாம் வச்சு நடத்துறது தேவையில்லாத ஒரு ஆணி. அதை பூரா யார் வேணால் நான் வாங்கி விற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணுறது மட்டும் டாஸ்மாக் நிறுவனம் பண்ணால் போதும். மற்ற எந்த வேலையும் அரசாங்கம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அரசாங்கத்துக்கு செலவாது மிச்சம்னு வைங்களேன் உண்மையை சொல்லப்போனால். அதே மாதிரி மக்களுக்கும் தரமான சரக்குகளும் கிடைக்கலாம். பொதுமக்கள் குடிகாரர்களின் சப்போர்ட்டாக கிருஷ்ணவேல் பேசுகிறார் அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் போட்டாலும் போடுங்க. இது சொல்ல வேண்டிய கருத்து சொல்கிறேன், அவ்வளோதான். இன்னொரு பிரச்சனை என்னென்னு, இந்த பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறான் அது இதுன்னு சொல்கிறாங்களே, இது எதுவுமே நடக்காது. எல்லாம் தனியார்ட்ட போயிடுச்சுன்னா ஏன் வாங்க போகிறான்? அந்த கடைக்கு போகாதடா, அவன் 10 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பான்னு பக்கத்து கடைக்கு போய் வாங்க போயிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சந்தையில் வந்து ஒரு போட்டி ஏற்படும், மக்களுக்கு ஒழுங்கான பொருள் கிடைக்கும். இந்த மாதிரி விலையேற்றம் இந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் எல்லாம் ஒட்டுமொத்தமாக முடிச்சிடலாம். அரசாங்கம் சிந்திக்குமா என்று பார்ப்போம். சரி, அது இருக்கட்டும். நம்ம பல்லவர்களுக்கு வருவோம். இந்த பல்லவர்கள் என்ன சொல்லியிருந்தோம், அந்த மதம் சார்ந்த வேலைகளில் இவர் நிறைய இறங்க ஆரம்பிச்சிட்டார். இவர் என்ன பண்ணிட்டார், இவரே சொந்தமாகலாம் கதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டார். இது சமஸ்கிருதத்தில் கம்சவதம் அது எதுன்னு நிறைய நாவல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட காலகட்டத்தில் மறுபடியும் சாளுக்கியர்கள் வராங்க. இவரது காலகட்டத்தில் மறுபடியும் சாளுக்கியர்கள் வராங்க. சாளுக்கியர்களை மறுபடியும் இவரும் அடித்து துரத்துறாரு. இது போன்ற செய்திகள்லாம் நடக்குதுன்னு வைங்களேன். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, சீனா நாட்டில் இருந்த டேங் அப்படின்ற வம்சம், அந்த வம்சம் வந்து இவர் கூட வந்து ஒரு டைஅப் பண்ணுறாங்க. இது ஒரு முக்கியமான குறிப்புங்க. ஒரு தமிழ் மன்னரிடம் ஒரு சீன மன்னர் நேரடியாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறார். என்னென்னா, கடலை, அதாவது சீன கடலோட தெற்கு பகுதியெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிங்க, வடக்கு பகுதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. ஏன் இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடுறாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் திபேத்தில் வந்து இப்போ இருக்க திபேத் இருக்குது பார்த்தீங்களா, திபேத்தில் வந்து ஒரு பெரிய அரச வம்சம் ஒன்று உருவாகுது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே பர்மா கிர்மா எல்லாம் அப்படியே சைனாக்குள்ளே வராங்க. ஒரு பக்கம் நிலப்பகுதி வழியாக வர்றான், இன்னொரு பக்கம் கடல் வழியாக வர்றான். அப்படின்றப்ப இந்த டேங் வம்சத்துக்கு இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. கடல் பக்கமும் பார்க்க வேண்டியிருக்குது, நிலப்பக்கத்திலையும் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படின்றப்ப இவரை கூப்பிட்டு உதவி கேட்குறாங்க. உதவி கேட்டு, நீங்கள் தெற்கு பகுதி கடலில் பகுதியை பூரா நீங்கள் பார்த்துக்குங்க, நாங்கள் உள்ளே தலையிட மாட்டோம், நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வடக்கு கடலையும் நிலப்பரப்புலையும் நாங்கள் எங்கள் சைடில் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஒரு தமிழ் மன்னரிடம் சீன அரசு வந்து நேரடியாக ஒப்பந்தம் போட்டு இப்படி ஒரு வேலை நடக்குது. இது ஒரு சிறப்பான செய்தி. இது போக பார்த்திங்கன்னா இந்த நாயன்மார் குரூப்லேயும் இவரை சேர்த்துட்டாங்க. இந்த கழற்சிங்க நாயனார்னு ஒரு நாயனார் வேறார் பார்த்தீங்களா, அந்த நாயனார் ஒருவேளை இவராக இருக்கலாம், இந்த இரண்டாம் நரசிம்மவர்மனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, அது உண்மையாக இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த நம்ம சைவ குரூப் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ கதை எழுதும்போது எதையா ஒன்று எழுதி வச்சிடுறது. ஒரு பல்லவ மன்னர் இவர், காடவர் கோன் அப்படின்னு ஒரு பல்லவ மன்னர், கழற்சிங்க நாயனார்னு ஒரு பல்லவ மன்னர் அப்படி இப்படின்னு எதையா எழுதி வச்சிடுறது. எழுதி வச்சுட்டு இந்த ராஜா யார்ரா அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு பேர் சொல்ல தெரியாது. சரியா? பேர் சொல்ல தெரியலன்னா என்ன பண்ணுறது, யாராவது ஒரு ராஜாவை காமிச்சு இவராக இருக்கலாம் அவராக இருக்கலாம் அப்படின்னு கதை விடுறது. அந்த மாதிரி ஒரு கதையாக தான் பார்க்குறேன் இதை. ஏன்னு கேட்டால் இவர் வந்து இவரோட எழுத்துக்கள்லாம் பெரும்பான்மையாக எதை பற்றி இருக்குது அப்படின்னா ராமாயணம் மகாபாரதம் ஆகிய வைணவ காப்பியங்களை பின்பற்றி தான் இருக்கே தவிர, பார்த்தீங்களா கம்சவதம்னு தான் புக் எழுதியிருக்கிறாரு. சிவபெருமானை பற்றிலாம் இவர் புக் எழுதலை. இவர் காலகட்டத்தில் தண்டி அப்படின்னு சொல்லி ஒரு புலவர், சமஸ்கிருத புலவர் இவர் கூட இருந்ததாக சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான பெரிய குறிப்புகள்லாம் எதுவும் நம்மள்கிட்ட இல்லை. அவர் சமகாலத்தில் வாழ்ந்தவராக இருக்கலாம், ஒருவேளை ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோயில்கள் அப்படின்னு எடுத்தோம்னா பல கோயில்களை இவர் உருவாக்குறார். நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில், வைகுந்த பெருமாள் கோயில், இதெல்லாம் இவர் கட்டின கோயில்கள் தான். அதாவது தமிழ்நாட்டில் ஊருக்குள்ளே பெரிய கற்கோயில் கட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. இது எல்லாமே இவருக்கு தான் சொல்லணும்னு வைங்களேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் இருக்குல்ல, சாரி, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் இருக்குது பார்த்தீங்களா. கல்பாக்கம் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வயலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய என்ன சொல்கிறது கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு ஆப்வியஸ்லி சமஸ்கிருதம் தான். அந்த கல்வெட்டு வந்து கிட்டத்தட்ட பல்லவ மன்னர்களின் லிஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 57 மன்னர்களை பற்றிய லிஸ்ட் இருக்குது, இவங்கள இருந்து வந்துச்சு அப்படின்னு. இந்த லிஸ்ட்லாம் உண்மையானா உண்மையெல்லாம் கிடையாது, எல்லாம் பொய்ன்னு வச்சுக்கிங்களேன். அதில் முதல் 7 பேர் வந்து யாரெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னா சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மாலாம் வந்து பல்லவ மன்னர்களாக இருந்தாங்க அப்படி இப்படின்னு போட்டு வந்து இந்த 7வது மன்னராக அஸ்வத்தாமா இருந்தார் அப்படின்னு வந்துடும். அஸ்வத்தாமா யார் தெரியுது இல்லை உங்களுக்கு, துரோணரோட பையன் அந்த அஸ்வத்தாமா இருந்தால். அஸ்வத்தாமாவுக்கு அப்புறம் இவர் வந்து அவரோட பிள்ளையாக இவர் பிறந்தார் அப்படிம்பாங்க. அஸ்வத்தாமா ஒரு பிரம்மச்சாரி, அவருக்கு எப்படி புள்ள பிறக்கும்? அவர் சிரஞ்சீவி கம் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரிக்கு எப்படி புள்ள பிறக்கும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா நீ வந்து எங்கள் மனசை புண்படுத்துகிற அப்படின்றவாங்க. சரி, எப்படியோ போகிறாங்க. இந்த மிச்சம் இருக்கிற 47 மன்னர்கள் லிஸ்ட்டு ஒன்று பெரிய லிஸ்ட்டு வருது. அந்த லிஸ்ட்டில் எதெல்லாம் நம்ம நம்ப முடியுமா நம்ப முடியாதான்னு தெரியாது. ஏன்னா இந்த பட்டியல்லாம் எப்போ போட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா இதில் வந்து இதே கல்வெட்டுகள்லேயே பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனை பற்றின குறிப்பெல்லாம் வேறு வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கும் பின்னாடி வந்த சுந்தரபாண்டியனை பற்றின குறிப்பெல்லாம் வருது. அப்போ இவர் வந்து இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன்றவர் வந்து 728 என்னவோ அந்த காலகட்டம்.
ஒரு 728 வரை தான் ஆட்சி செஞ்சவர். அதுக்கப்புறம் ஒரு 250 வருஷம் கழித்து வந்த ராஜராஜ சோழனை பற்றின குறிப்பு இதில் எப்படி வந்தது? அதுக்கப்புறம் இன்னொரு 250 வருஷம் கழித்து வந்தது சுந்தரபாண்டியனை பற்றின குறிப்பெல்லாம் எப்படி இந்த கல்வெட்டுக்குள்ளே வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பார்ப்பனர்கள் அந்த இந்து மதம், சனாதனம் போன்றவற்றையெல்லாம் எப்படியாவது ஏற்றணும் அப்படின்றதுக்காக பிற்காலத்தில் சுமார் 1200 1300களில், அதாவது சுந்தரபாண்டியன் காலத்துக்கெல்லாம் பின்னாடி தங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் கல்வெட்டாக வெட்டி வச்சிட்டாங்க போல இருக்குது, ஆளை கூப்பிட்டு வந்து. அப்படி தான் நடந்திருக்க முடியும். இந்த வயலூர் அப்படின்றதுக்கு இது பழைய பேர் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா பிழவயலூர், பிழவாயுலூர் அப்படின்னு. இது வயலூர்னு நம்ம சொல்கிறோம், அது பிழ வாயலூர் அப்படின்னு போட்டிருக்கு. பிழவாயலூர்னா என்ன அர்த்தம்? கடற்கரைக்கு உள்ளே போகக்கூடிய வழி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அதான் பிளைமூத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல லண்டனில், அது மாதிரி கடலுக்குள் நுழையக்கூடிய வாயிலாக இந்த அது வந்து ஒரு துறைமுக பட்டினம் மாதிரி செயல்பட்டுருக்கலாம் ஒரு காலத்தில் அப்படின்னு நம்ம அந்த பேரை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இப்படியாக இந்த பல்லவர்கள்லாம் இப்படி இருக்கும்போது இவருக்கு 2 பசங்க பிறக்கிறாங்க. அதில் முதல் பையன் பேர் மகேந்திரவர்மன் தான். ரெண்டாவது பையன் பேர் பரமேஸ்வரவர்மன். அவங்க அப்பா பேர், இன்னொன்று அவங்க தாத்தா பேர். இந்த மூன்றாம் மகேந்திரவர்மன் வந்து இவனை மூன்றாம் மகேந்திரவர்மன் சொல்லலாம். இந்த மூன்றாம் மகேந்திரவர்மன் வந்து அவங்க அப்பா உயிரோடு இருக்கும்போதே அவர் உடம்பு சரியில்லாமல் செத்து போயிட்டார். என்ன வியாதியோ என்னமோ தெரியாது, செத்துட்டார். அதுக்கு அடுத்தால இவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வர்றது இரண்டாம் பரமேஸ்வரவர்மன். அவரை பற்றின செய்திகளை அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.